அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ரோட்டோரத்தில் வந்து காலையில் ஒரு செடியை பார்த்தேன். சாரி, செடியில் படர்ந்திருக்கிற ஒரு கொடியை பார்த்தேன். அந்த கொடியில் வந்து சிகப்பாக பழங்கள் நிறையா இருந்துச்சு. அது என்ன பழம்னு கேட்டிங்கன்னா, நான் தம்ப்நெயிலில் சொன்ன மாதிரி இந்த பழம் தான். இந்த பழத்தை வந்து 90s கிட்ஸ்களை வந்து ரொம்ப பிரபலமான பழம். விளையாடும் போது இதெல்லாம் பறித்து சாப்பிட்ருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ உள்ள பசங்களுக்கு வந்து அவ்வளோவா தெரியாது இந்த பழத்தை பற்றி. இந்த பழத்தில் வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதைத்தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இதில் உள்ள நன்மைகள் தெரிஞ்சால் ஒவ்வொருவருக்கும் வந்து அசந்து போவீங்க, இந்த பழத்தையே எத்தனை நாள் நம்ம வேஸ்ட்டாக விட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த பழத்தோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு புளிப்பு கலந்த ஒரு சுவையில் இருக்கும். ரொம்ப நல்லா வரும். சின்ன பிள்ளையில வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இந்த பழங்கள் வந்து இப்போ கிடைக்கிறது வந்து ரொம்ப அரிதாகி போச்சு. இந்த பழம் தான் வந்து கோவா பழம், கோவை பழம்னு சொல்லுவாங்க. இலக்கியத்தில் வந்து கொவ்வை பழம் அப்படிம்பாங்க. நம்ம ரொம்ப அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். இதோட காய்களில் வந்து பொரியல், அப்புறம் இந்த காயை வந்து காய வச்சு வத்தல், இந்த மாதிரியெல்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த பழத்தோட காய்களை வந்து அதை பண்ண முடியாது. ஆனால் ரொம்ப கசப்புத்தன்மை இருக்கும். அது வேறு காய். கோவை பழத்தில் வந்து 2-3 வகையான இருக்குது. அதில் ஒரு வகை தான் இது. இந்த பழத்தில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. வாங்க அதோட நன்மைகள் என்னென்னு பார்ப்போம். இந்த கோவை பழத்தில் வந்து கால்சியம், இரும்பு சத்து, செம்பு சத்து, பொட்டாசியம், பாஸ்பரஸ், விட்டமின்கள், நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க வந்து இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா ரத்தம் வந்து நல்லா ஊறும். ரத்தத்தில் உள்ள கிருமிகளை வந்து அழிச்சிரும். அதுக்கப்புறமா கல்லீரல், மண்ணீரல் இதில் உள்ள தொற்றுக்கள் பாதிப்புகள் வராமல் வந்து தடுக்கும் இந்த பழம். சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து இந்த பழத்தை வந்து தாராளமாக சாப்பிட்லாம். சர்க்கரையோட அளவை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கும். அப்புறம் புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இந்த பழத்துக்கு இருக்குது. எலும்புகள் வந்து பலவீனமாக இருக்கிறவங்க வந்து இந்த பழங்களை சாப்பிட்லாம். எலும்புகள் வந்து வலிமையாக்கும். ரத்தத்தில் உள்ள கொழுப்புக்களை வந்து கரைக்கக்கூடிய தன்மை இந்த பழத்துக்கு இருக்குது. ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்துது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல் வந்து நீங்குது. சிறுநீரக தொற்று, சிறுநீரக பாதிப்பு ஏற்படாமல் தடுக்குது. அது மட்டும் இல்லை, சிறுநீரகத்தில் கழிவு தேங்காமலும் இந்த பழம் தடுக்குது. கண் ஆரோக்கியம், கண் வந்து குளிர்ச்சி, அப்புறம் கண் பிரச்சனைகள் வந்து இந்த கோவை பழம் வந்து சாப்பிட்றதுனால சரியாகுது. இந்த கோவை பழத்தை வந்து அடிக்கடி சாப்பிட்றதுனால நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். அதே மாதிரி தோல் அரிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த பழத்தோட கொடியில் உள்ள இலையை வந்து அரைச்சி மேலே தேய்ச்சோம்னா தோல் அரிப்பு வந்து சரியாகும்.
அதே மாதிரி அடிபட்ட இடம் வந்து ஆறாமல் இருக்கும் ரொம்ப நாள், அதுக்கும் இந்த கொடியோட இலையை வந்து அரைச்சி தேய்க்கலாம். தோல் சம்பந்தமான நோய்களுக்கு வந்து நல்ல மருந்தாக இருக்கும் இந்த கொடியோட இலை. என்ன நண்பர்களே, கோவை பழத்தில் உள்ள நன்மைகளை பார்த்துருப்பீங்க. உண்மையிலே ஏகப்பட்ட நன்மைகள் இதில் இருக்குது. இன்னும் நிறைய நன்மைகள் இருக்குது. அதை சொல்லிக்கிட்டே போனால் வீடியோ பெருசாக போயிடும். இந்த பழங்கள் வந்து உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா அடுத்த தடவை வந்து விடாதீங்க, எடுத்து சாப்பிட்ருங்க. அப்படி இல்லையா பிடுங்கி கொண்டு போய் உங்கள் குழந்தைகளுக்கு மெயினாக கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த பழங்கள் வந்து ஒரு சில நேரம் பார்த்துருப்பாங்க, ஆனால் அந்த பழங்களை சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த செடிகளில் வந்து இதே மாதிரி நிறைய பழங்கள் இருந்துச்சு. நான் வீடியோக்காக ஒரு 2-3 பழம் மட்டும் பறிச்சுட்டு வந்தேன். எல்லா பழமும் பறிக்கணும்னு தான் நினச்சேன். ஏன்னா மெயினாக வந்து இதை பறவைகள் அதிகமாக விரும்பி சாப்பிடும். முக்கியமாக கிளிகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பழம். பாம்புகளும் இந்த பழங்களை வந்து சாப்பிடும். இது நார்மலாக எல்லா இடங்களும் முளைக்கிறது இல்லை, இந்த மாதிரி காடு கரைகள் தான் முளைக்கிறது. அங்கே வந்து பறவைகள், பாம்புகள், இந்த மாதிரி நிறைய உயிரினங்களுக்கு வந்து இந்த பழம் வந்து உணவாக இருக்குது. அதனால் அதுகளை வந்து நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதே அப்படின்னு வீடியோக்காக ஒரு 2-3 பழம் வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதே மாதிரி உபயோகமான வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சம்பத். பாய்.